பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எதுவும் பண்ண வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு கை சுத்தம் வாய் சுத்தமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு மூணு மூணு பேருக்கு தயிர் சாதம் அன்னதானம், ஒரு ஆடை தானம். யாரையும் நம்ப வேண்டாம். திவ்ய ஒளி சேனல் நேயர் அனைவருக்கும் சங்ககிரி ஸ்ரீ அம்மன் ஜோதிட நிலையம் RS Senthilkumar என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்பொழுது இந்த காணொலியில் நாம் காண இருப்பது சனிப்பெயர்ச்சியின் பலாபலன்கள். இந்த சனிப்பெயர்ச்சிங்கிறது எந்த வருடம், எந்த மாதம், எந்த தேதி பெயர்ச்சி ஆகிறது அப்படின்னா, நிகழும் தமிழ் மங்களகரமான குரோதி வருஷம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி 29/3/2025 அன்று சனிக்கிழமை அன்னைக்குங்க கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் பயிற்சி அடைகிறார். இந்த சனி பகவானுடைய மகா பிரார்த்தனை காயத்ரி மந்திரம் அது நம்ம இப்ப நான் சொல்லிக்கிறேன். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயா. தற்பொழுது இந்த காணொலியில் நாம் காண இருப்பது சிம்மராசியின் சனிப்பெயர்ச்சி பலாபலன்கள். இந்த சிம்மராசிக்கு வந்துங்க மகம், பூரம், உத்திரம் இந்த 3 நட்சத்திரங்களும் கொண்ட ராசி தான் சிம்மராசிங்க. இந்த சிம்மராசி சனிப்பெயர்ச்சி பலன்கள் என்னென்னா, பொதுவாகவே இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு கண்டகச்சனியாக இருந்ததுங்க. இந்த கண்டகச்சனியில் குடும்பத்தில் சின்ன சின்ன கலகங்கள், குழப்பங்கள், பிரச்சனைகள், சின்ன சின்ன தொந்தரவுகளும் உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருந்து கண்டகச்சனியாக இருந்து உங்களுக்கு ஒரு சில பாதிப்புகளும் கொடுத்துருக்கும். அதே சமயம் ஒரு சிலருக்கு இந்த கண்டகச்சனியில் நிலமும் வீடும் மண்ணும் மனையும் கொடுத்துருக்கும். அதாவது நற்பலன்களும் கொடுத்துருக்கும், ஒரு சிலருக்கு தீய பலன்களும் கொடுத்துருக்கும். ஆனால் இப்போ இந்த சனிப்பெயர்ச்சி சிம்மராசிக்கு 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு போகுதுங்க. இந்த 8ஆம் இடத்துக்கு போகுதுனாவே ஒரு சிலருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பயத்தையும் குழப்பத்தையும் வேதனையும் கொடுக்குது. ஏன்னா ஒரு சில யூடியூப்ல ஒரு சில நேயர்கள் சொல்கிறது என்னன்னா, சிம்மராசிக்கு அஷ்டமச்சனி ரொம்ப மோசமாக இருக்குங்கிற கருத்துக்கள் சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் அஷ்டமச்சனி தான், பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா இந்த அஷ்டமச்சனியில் நம்ம செய்ய வேண்டியது கரெக்டான முறையில் நம்ம செஞ்சிட்டோம்னா நம்மளுக்கு எந்த ஒரு பயமும் வேண்டாம். என்னன்னா இந்த அஷ்டமச்சனியில் முடிஞ்ச வரைக்கும் நேர்மையாக, ஒழுக்கமாக, தெளிவாக இருந்தோம்னா நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதாவது கை சுத்தம் வாய் சுத்தமாக இருந்தாலும் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி இந்த அஷ்டமச்சனியில் பொறுத்த வரைக்கும் இரவு பிரயாணம் வண்டி வாகனம் எடுக்க வேண்டாம். மழை நேரங்களில் வண்டி வாகனம் எடுக்க வேண்டாம். அதே மாதிரி கடன் கடன் கொடுத்து வண்டி வாகனங்கள் வாங்க வேண்டாம். ஆனால் இந்த நேரத்தில் கடன் இருக்கிறது நல்லது. கடன் எந்த வகையில் கடன் ஏற்படணும்னா அசையா சொத்துக்கள். இந்த அஷ்டமச்சனியில் நிலம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம். அதே மாதிரி வீடு கட்டுறது கூட ஒரு சிலருக்கு பாதியில் நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட ஏற்படும். அதே மாதிரி வீடு ஆடம்பரமான வீடு இந்த அஷ்டமச்சனியில் கட்ட வேண்டாம். நிலமோ வீடோ, வீடு வாங்குறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த அஷ்டமச்சனிகளை பொறுத்த வரைக்கும் முடிந்த வரைக்கும் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு மனோபாவம் உண்டாக்குங்க. என்ன உதவினா முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் பண்ணுங்க, கோயில் குளங்கள் அன்னதானம் பண்ணுங்க. அதே சமயம் 3 மாதத்துக்கு ஒரு டைமையோ 6 மாதத்துக்கு ஒரு டைமோ வருஷத்துக்கு ஒரு டைமோ ரத்த தானம் ஒரு டைம் பண்ணிட்டு வாங்க. இதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு வரக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே உங்களுக்கு நிவர்த்தி ஆகும் இந்த அஷ்டமச்சனியில். அதே மாதிரி இந்த அஷ்டமச்சனி நடக்கும்போது கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து பொறுமையாக நிதானமாக பார்த்து உறுதி பண்ணிட்டு உடனே கல்யாணம் வச்சுக்கோங்க. ஒரு சிலருக்கு அஷ்டமச்சனியில் உறுதி பண்ணுவாங்க, நின்று போயிடும், தடங்கல்கள் ஏற்படும். அதனால் அந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்க. அதே மாதிரி அந்த அஷ்டமச்சனியில் பெரிய முதலீடு எதுவும் போட வேண்டாம். ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எதுவும் பண்ண வேண்டாம். ஃபைனான்ஸ் ஜாமீன் கையெழுத்து கூட்டு பிஸ்னஸ் எதுவும் செய்ய வேண்டாம். அதே மாதிரி வண்டி வாகனங்கள்ல கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்க, அது ரொம்ப நல்லது. அதே மாதிரி அஷ்டமச்சனியில் குடும்ப பிரச்சனைகள் வரும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரும், கணவன் மனைவிக்கு மேலே நம்பிக்கை இல்லாமல் போகக்கூடிய சூழ்நிலை வரும். இந்த காலகட்டங்கள் என்னன்னா கணவன் மனைவியிடம் எதுவும் மறைக்கிறதோ மனைவியிடம் கணவன் எதுவும் மறைக்கிறதோ வேண்டாம். கொஞ்சம் நேர்மையான முறையில் ஒழுக்கமான முறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி இந்த அஷ்டமச்சனியில் இந்த 10, 11, 12வது படிக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மெமரி, அதாவது இது வரைக்கும் நல்லா படிச்சிருப்பாங்க, இந்த காலகட்டங்களில் நான் நல்லா படிக்கிறேன் எல்லாம் மறந்து போகுது, எக்ஸாம் காலத்துக்குள்ள போனோடனே எல்லாம் மறந்து போயிடுச்சுங்கிற கருத்துக்கள் ஒரு சில குழந்தைகள் சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த நேரங்களில் கொஞ்சம் கடினமான ஒரு பயிற்சிங்கிறது உங்களுக்கு தேவை. அதே மாதிரி இந்த அஷ்டமச்சனியில் குடும்பத்தில் ஒரு ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருந்தாலும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் நிலவும். அது மாதிரி அடுத்தவங்களுடைய பேச்சு கேட்காம லைஃப் பார்ட்னருடைய பேச்சு கேட்டு கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க முடிஞ்ச அளவுக்கு கை சுத்தம் வாய் சுத்தமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வேலைக்கு போகிறவங்க இந்த அஷ்டமச்சனியில் 2-3 தொழில் மாற வேண்டிய சூழ்நிலை வரும். எந்த ஓனர்கிட்ட போனாலும் நான் வேலை செய்கிறேங்க, எனக்கு அந்த இடத்துல பிரச்சனை வருதுன்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த இடத்துலையும் நீங்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்துக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த அஷ்டமச்சனி நடக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு நலக்கங்கள் வரும். அதனால் அந்த ஒரு 5 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்களுக்கு வீட்டோட கொஞ்சம் பத்திரமா பாதுகாப்பாக பார்த்துக்காங்க. சின்ன சின்ன நலக்கங்களும் கொடுக்கும். அதே மாதிரி இந்த அஷ்டமச்சனி நடக்கக்கூடிய ஒரு காலங்களில் உங்களுக்கு என்ன ஒரு பரிகாரம்னா முடிஞ்ச அளவுக்கு திருநள்ளாறு அல்லது குச்சனூரோ ஒரு டைம் போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி உங்களை அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு 24 வாரம் தொடர்ச்சியாக ஒரு 3-3 பேருக்கு தயிர் சாதம் அன்னதானம்.
சனிக்கிழமை 24 சனிக்கிழமை விநாயகருக்கு ஒரு பொட்டுக்கடலை சர்க்கரை வச்சுட்டு ஒரு 3 பேருக்கு தயிர் சாதம் அன்னதானம் பண்ணும்போது எல்லா தோஷங்களும் உங்களுக்கு நிவர்த்தியாகும். அதே மாதிரி இந்த சனிக்கிழமை சனிக்கிழமை காகத்துக்கு எள்ளு சாப்பாடு தயிர் கலந்து வச்சுட்டு வரும்போது இந்த சனியினுடைய தாக்கம் குறையும். அதே மாதிரி இந்த அஷ்டமச்சனி நடக்கும்போது தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு பைரவர் வழிபாடு பண்ணுங்க, அது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த அஷ்டமச்சனி நடக்கக்கூடிய காலகட்டங்களில் உங்களை வீட்டில் வெளியிலையோ இந்த தெரு நாய்கள் இருந்ததுன்னா அந்த நாய்களுக்கு பிஸ்கட் வாங்கி கொடுங்க, ரொம்ப நல்லது. வாரம் ஒரு டைம் சனிக்கிழமை அன்னைக்கு இந்த பசுமாடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துக்கு போய் அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க, அது ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு 6 மாதத்துக்கு ஒரு டைம் முதியோர் இல்லத்துக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய ஒரு 3 பாட்டிக்கு 3 தாத்தாக்கு ஒரு ஆடை தானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த அஷ்டமச்சனியுடைய தோஷம் உங்களுக்கு விலகும். அதனால அஷ்டமச்சனிங்கிறது பயப்பட வேண்டாம். ஏன்னா பொதுவாகவே சிம்மராசிக்காரங்கனாவே நல்ல ஒரு துணிச்சல் மிக்க தைரியம் மிக்க ஒரு மனிதர்கள். ஆனால் தைரியம் துணிச்சல் இருந்தாலும் ஒரு குழந்தைத்தனமான ஒரு மனிதர்கள் நீங்கள். அதனால ஒரு சின்ன தோல்வி கூட உங்களால் தாங்க முடியாது. அதனால இந்த அஷ்டமச்சனியில உங்களுக்கு தோல்வி ஏற்படாது. அதனால இந்த பரிகாரங்கள் சரியான முறையில் வழிபாடு, தெய்வ வழிபாடு பண்ணிட்டு வாங்க, இந்த பரிகாரங்கள் பண்ணிட்டு வாங்க. பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே மாதிரி இந்த ஒரு காலகட்டங்களில் முடிந்தவரை கோபத்தை தவிர்த்துருங்க, பேச்சை தவிர்த்துருங்க. ஏன்னா சிம்மராசினாவே கோபக்காரங்க தான். ஆனால் கோபம் வரும், அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு சுய கட்டுப்பாடோட இருந்தீங்கன்னா நல்லது. அதே மாதிரி சுய ஒழுக்கம் தேவை, அதுலேயும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்க. அதனால அஷ்டமச்சனியில இந்த வழிபாடுகள் பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி இந்த அஷ்டமச்சனியில குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வம் மாசம் ஒரு டைம் பௌர்ணமி அன்னைக்கு குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டோம். குலதெய்வ கோயிலுக்கு போய் முதல் மாதம் முதல் பௌர்ணமி அன்னைக்கு ஒரு பொங்கல் வச்சு ஒரு அன்னதானம் பண்ணலாம். ரெண்டாவது பௌர்ணமி அன்னைக்கு ஒரு 4 பேருக்கு தக்காளி சாதம் நீங்கள் அன்னதானம் பண்ணலாம். மூணாவது பௌர்ணமி அன்னைக்கு லெமன் சாதம் நீங்கள் அன்னதானம் பண்ணலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் உங்கள் குலதெய்வ கோயிலில் நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. குலதெய்வ கோயில் வழிபாடு பண்ணும்போது எல்லா தோஷங்களும் உங்களுக்கு நிவர்த்தியாகும். அதனால் இந்த அஷ்டமச்சனியில் முடிந்தவரை கடன் வச்சுக்கோங்க, கடன் கட்ட வேணாம், கடன் வாங்குங்க. அதாவது கடன் வாங்குன்னு சொல்றேன், நிறைய வாங்கிறாங்க. உங்களுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி ஒரு கடன் வாங்கி என்ன பண்ணலாம் அப்படின்னா, கடன் வாங்கி வட்டி கொடுக்கறது வேண்டாம், ஃபைனான்ஸ் பண்றது வேண்டாம், ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது வேண்டாம். இந்த கடன் வாங்கி ஒரு அசையா சொத்துக்கள் முதலீடு பண்ணுங்க, ஒரு நிலம் வாங்கி போடுங்க, ஒரு முடக்கம் பண்ணுங்க, பணத்தை முடக்கம் பண்ணுங்க. கடன் வாங்கி இந்த மாதிரி ஒரு பணம் முடக்கம் பண்ணீங்கன்னாவே எல்லா தோஷங்களும் உங்களுக்கு நிவர்த்தி ஆகிடும். அதே மாதிரி குடுக்கல் வாங்கல் வேண்டாம், யாரையும் நம்ப வேண்டாம், பாதுகாப்பாக இருந்துக்கோங்க, ஜாக்கிரதையா இருக்கணும். நண்பர்கள், அதாவது இளைஞர்கள் வந்து நண்பர்கள் சிநேகம் ஆகவே ஆகாது. எவனோ ஏதாவது தப்பு பண்ணுவோ உங்களை மாட்டிட்டு போயிடும்.
அதனால அப்போ அந்த அஷ்டமச்சனியில் ஜாக்கிரதையாக இருக்கணும். அது மாதிரி அஷ்டமச்சனியில் பெண்கள் வந்து கொஞ்சம் நீங்கள் இருக்கக்கூடிய சுற்று வட்டாரத்துலையும் சரி, சொந்த பந்தத்துலையும் சரி கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்க. இல்லை வாய் தகராறு சண்டை சச்சரவுகள் வரும், நீங்களும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி அஷ்டமச்சனி நடக்கும்போது முதியோர், அதாவது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுங்க, அது ஒரு சிறந்த பரிகாரம். விதி செய்யாததை விதி செய்யும்னு சொல்லுவோம். அது மாதிரி முன்னோர்கள் வழிபாடு பண்ணுங்க, அது உங்களுக்கு சால சிறந்தது. அது மாதிரி அஷ்டமச்சனியில கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்க, ஜாக்கிரதையா இருங்க. நல்லதே நடக்கும், நம்பினோர் கைவிடுவதில்லை. இறைவனுடைய அருளால எல்லாமே உங்களுக்கு நல்லதே நடக்கும்.
இது அஷ்டமச்சனி காலங்க, சற்று கவனமா இருக்கக்கூடிய காலங்க, கடினமா இருக்கக்கூடிய காலங்க. சற்று பாதுகாப்பா இருக்கணும், பொறுமையா இருக்கணும், நிதானமா இருக்கணுங்க. பொறுத்தார் பூமி ஆழ்வார்.